சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லா அவர்களை நான் பார்த்தேன். ஹலஃப் இப்னு தமீம் சொல்கிறாரு, அவரோடு மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போது இமாம் சுஃபியான் தௌரி யோசிக்கிறாரு, இன்னா லில்லாஹ், அல்லாஹ்வுக்கே என்ன நாம் திரும்பிச் செல்ல இருக்கிறோம். அஹாஃப் ஐயகூன் அல்லாஹு கத் தையா ஹாதிஹில் உம்மா ஹைது ஹ்தாஜ அன்னாசு இலா மிஸ்லி, என்னை போன்றவர்களுக்கு தேவைப்படுகின்ற அளவில் இந்த உம்மத்து இப்படி ஆகிட்டண்டா இந்த உம்மத்தை அல்லாஹு தாலா தண்டிக்க நாடி விட்டான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தண்டிக்க நாடி விட்டான் அவர் சொல்லக்கூடிய என்னன்னா, இந்த உம்மத்து நிறைய பாவம் என்ன செய்து பிழை விடுகிறது, என்னை போன்றவர்களுக்கு தேவையுடையவர்களாக என்ன ஆகிவிட்டார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுதுன்னு சொல்லி. அப்போ இது வந்து சுஃபியான தவிர பகிரங்கமாக என்ன எல்லாருக்கும் முன்னால் அப்படின்றது இல்லை. அந்த கலஃப் இப்னு தமீம்கிட்ட என்ன அவர் கேட்குற அளவுக்கு என்ன செய்யற சொல்கிற, இவ்வளோ மக்கள் நம்மகிட்ட வார அளவுக்கு என்றா இந்த உம்மத்தை என்ன அல்லாஹு தாலா அழிக்க நாடி விட்டானோ அல்லது என்ன தண்டிக்க நாடி விட்டானோ என்று நினைக்கிறார் சுஃபியான் தௌரி. காரணம் அவரே எத்தனை முறை சொல்லிக்கிறாரு, கனவு காண்டக்கூடியவர்கள் வந்து சொன்னால் என்ன சுஃபியான் தௌரி என்ன சொல்லுவார், கனவு காண்றவரை விட என்னை பற்றி எனக்கு என்ன தெரியும். அப்போ அவைகளை வைத்து சுஃபியான் தௌரி என்ன நினைக்கிறாருண்டா, இப்படி ஒரு ஆளை கிட்ட சூழ்ந்து வாரதை வச்சு. ஆனால் நினச்சி பாருங்க, இன்றைய காலத்தையும் அந்த காலத்தையும். இன்றைக்கு வந்து ஒரு ஒரு மாநாடு கூட்டுறோம், நம்ம மாநாட்டில் உரை நிகழ்த்துறோம், 30,000 பேர் கூடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், அந்த வசனத்தை ஓதுறது என்னது, அல்லாஹ்வுடைய உதவி மக்கா வெட்டி வந்த இது அல்லாஹ்வுடைய உதவி என்று நினைக்கல சுஃபியான் தௌரி. சுஃபியான் தௌரி இருக்கிறவோட காட்டும் என்ன நினைக்கிறான்னு, அல்லாஹ் தாலா இந்த உம்மத்தை வந்து இப்படிப்பட்ட ஒரு பாவியின் பக்கம் தேவைப்படுகின்ற அளவுக்கு ஆக்கிட்டான்னா அல்லாஹ் இந்த சமுதாயத்தை என்ன தண்டிக்க நாடுகிறானோ என்று தான் நினைக்கிறாங்களே தவிர, அப்படின்னா இந்த இதில் வந்து அரபுலகம்லாம் விடுங்க, தமிழ் உலகத்தில் யார் என்னத்தை நினைக்க விளங்கிட்டா அந்த அளவுக்கு சொல்லப்போனால் அல்லாஹு தாலா அது சரியா பிள்ளைன்னு எனக்கு சொல்ல தெரியலை, க்ரௌடை ஒரு இடத்துக்கு கூட்டி அதிகமாக வச்சு விட்றான்னு சொன்னால் சோதனை தான் அர்த்தம், உச்சகட்டமான ஒரு சோதிக்கப்படுற அர்த்தம். ஏன்னா இந்த சமுதாயத்தில் தக்குவாவுடைய இஹ்லாசுடைய நேர்மையான எத்தனை அறிஞர்கள் இதை விரும்பாமல் அது தேவைப்படாமல் தனிமையில் என்ன இருந்து கண்டு நல்ல மார்க்கப்பட்ட எங்களுக்கு தெரியும், நல்ல விளக்கம் அவர்கிட்ட இருக்கிறது, நல்ல அறிவு இருக்குன்னு தெரியும், பேச்சாற்றல் மட்டும் என்ன இல்லை. அந்த பேச்சாற்றல் இல்லை என்ற ஒரே காரணமாக அவரோட அறிவு என்ன செஞ்சிருது, அந்த அவங்க எங்களோட பேசுகிற சந்தர்ப்பங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இந்த தகவலை சொல்லிடுங்க, இதை சொல்லிடுங்க, இதை பேசுறீங்க இப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட இதை பற்றியான ஒரு கவலையும் இல்லை. அப்போ இதெல்லாம் ஒரு எப்படிப்பட்ட ஒரு சோதனையாக மறுமையில் இருக்கும். இதில் உள்ளத்துக்குள்ளே வந்து அந்த முஆலஜத்து நஃப்ஸை நம்ம சொல்கிறோமே, அந்த உள்ளத்துக்குள்ளே வந்து நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனைன்னு ஒருத்தன் விளங்கலேன்னு வைங்க, இந்த பாயிண்ட்டை வந்து அல்லாஹ்வுடைய சோதனை இல்லை சோதனைன்னு விளங்கலைன்னா அது பெரிய ஆபத்து. ஏன்னா ஒரு வார்த்தையில் அல்லாஹ் பிடிச்சிருவான், உள்ளத்துக்குள்ளே இல்லாத விட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் வகி இறங்குது, அங்கே ஒரு சோதனை ஏற்படுத்துறதுக்கு சைத்தான் ஒரு வேலை செஞ்சான் தானே, உங்களை விட படித்த வைக்கிறான் ஒருத்தரை கேட்க வச்சுட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார், மூசா அலைஹிஸ்ஸலாம் வகியை வச்சு தான் பேசுகிறாரு. ஏண்டா வகி இறங்குற மனிதர் அவர் தான். அப்போ அவர் சொல்கிறார், என்னை விட இந்த பூமியில் ஒரு படித்த ஒருவர் இருப்பதாக எனக்கு தெரியாதுன்றார். அதை வச்சு தான் அல்லாஹ் தஆலா சோதிச்சான்.
ஹிதர் அஸ்ஸாத்தில் போக வச்சதுல இருந்து அறிவு உன்னை விட அதிகமான இந்த உலகத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்றதுக்காக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், சோதிச்சான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அது வரைக்கும் என்ன ஹிதர் என்ற ஒருத்தர் இருக்கிறது என்ன தெரியாது. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற வகையை தெரிஞ்ச ஒருவருக்கு இன்னொருத்தர் இருக்கிறேன்னு தெரியாதாண்டா இந்த உலகத்தில் நம்ம அப்படி எதுவுமே என்ன செய்யலை, நினைக்கல. இந்த மாதிரியான ஒரு சோதனை வார டைமில் சுஃபியான் சௌரியோட வார்த்தைகள் எல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான என்ன வார்த்தைகள். இதை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும் என்பதற்கான மிக முக்கியமான அடிப்படைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் எப்பயுமே மனதில் என்ன இருக்கணும்டா, அதாவது நம்ம சஹாபி போல் வாழ முயற்சி எடுக்கணும், அதுக்காக ட்ரை பண்ணணும். ஆனால் ஒரு படு மோசமான ஈமானுடைய லெவலில் நம்ம ஒருத்தரை பார்க்குறோம்னு வைங்களேன், அவன் என்னை விட சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான எல்லா தகுதியோடு இருக்கிறான்னு நினைக்கிறோம். இந்த ரெண்டும் எப்பயுமே கலந்து என்ன செய்யணும், இருக்கணும். அதாவது நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து உச்சகட்டமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கணும். ஆனால் மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் அவர் என்னை விட சொர்க்கத்துக்கு போகிற எல்லா தகுதியிலும் என்ன செய்கிறார், இருக்கிறார் என்பதை நினைக்க. இந்த ரெண்டும் என்ன செய்யணும், நம்மகிட்ட கலந்திருக்க வேண்டும்.